மகத்தான கிருபையினால் புனித ரமலானுடைய நிறைவு கட்டத்தில் அல்லாஹுடைய இல்லத்தில் நாம் எல்லாம் கடமையான தொழுகைக்கு பிறகு ரமலானுடைய சிறப்பான தராவீஹ் தொழுகையை தொழுதுவிட்டு இறை இல்லத்திலே இறைவனை பற்றியும் இறை தூதரை பற்றியும் பேசுவதற்கும் கேட்பதற்கும் வல்ல இறைவன் நமக்கு தௌஃபீக் செய்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்கவர்களே, புனித ரமலான்ல கடைசி பத்துல ஒற்றைப்படை நாளில் லைலத்துல் கதரை தேடிக்கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அது 21வது இரவாக இருக்கலாம், அல்லது 23வது இரவாக இருக்கலாம், அல்லது 25வது இரவாக இருக்கலாம், அல்லது 27 இரவாக இன்று கூட இருக்கலாம், அல்லது 2 இரவுகள் கழித்து 29வது இரவாக கூட இருக்கலாம். எனவே கடைசி பத்தில் இறை வணக்கத்தில் இரவு வணக்கத்தில் கழிக்க வேண்டும் என்று நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார்கள். எந்த இரவு என்பதை அறிவித்து காட்டுவதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்த பொழுது இரண்டு சஹாபாக்கள் சண்டையிட்டுக் கொண்டார்கள், சப்தத்தை உயர்த்தி கொண்டார்கள், கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் அவர்கள் பிணங்கிக் கொண்டார்கள், சண்டையில் ஈடுபட்டார்கள். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய அந்த கவனம் லைலத்துல் கதிர் எந்த இரவு என்பதை அறிவித்து கொடுப்பதற்காக வந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கவனம் திசை மாறி இந்த சமுதாயத்தில் நமது கண் முன்னாலே இரண்டு நபித்தோழர்கள் சண்டையிட்டுக் கொள்கிறார்களே என்ற ஆதங்கத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சண்டையை விலக்கி விடுவதற்காக போறாங்க. அப்ப அவர்களுடைய கவனம் திசை மாறி இரண்டு சஹாபாக்களுக்கு மத்தியில் இணக்கத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்படுத்தி வைத்தவுடன் தான் சொல்ல வந்த கருத்தை மறந்து விட்டார்கள், தான் சொல்ல வந்த கூற்றை மறந்து விட்டார்கள். நாம் என்ன சொல்ல வந்தோமோ அது அவர்களுடைய கவனத்திலிருந்து திசை மாறி அடிபிடி சண்டையில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அந்த சஹாபாக்களுக்கு மத்தியில் சமாதானத்தை ஏற்படுத்துவதற்காக வேண்டி நபியினுடைய கவனம், முழு கவனமும் 100க்கு 100% அவர்களுடைய கவனமும் அதன் பக்கம் சென்று விட்டதால் அது 21, 23, 25, 27, 29 என்ற அந்த இது மறந்துவிட்டது.
கண்ணியமிக்கவர்களே, லைலத்துல் கதிரினுடைய அது எந்த இரவு என்ற குறிப்பு உயர்த்தப்பட்டு விட்டதே தவிர லைலத்துல் கதிர் உயர்த்தப்படவில்லை. லைலத்துல் கதிர் கியாமத்து நாள் வரைக்கும் இருந்து கொண்டே இருக்கும். ஷியாக்களுடைய கொள்கை என்ன தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிற வரைக்கும் லைலத்துல் கதிர் இருந்தது. அப்ப அவர்களுக்கு பிறகு ருஃபியாத் உயர்த்தப்பட்டு விட்டதுன்னா நீக்கப்பட்டு விட்டது என்று அந்த ஹதீஸுக்கு அர்த்தம் வைக்கிறாங்க. லைலத்துல் கதிர் இரவு நீக்கப்படவில்லை, அது எந்த இரவு என்ற செய்தி குறிப்பு நீக்கப்பட்டு விட்டதே தவிர ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஃபாத்திற்கு பிறகும் கியாமத்து நாள் வரைக்கும் ரமலானுடைய கடைசி பத்துல ஒற்றைப்பட இரவுகள்ல லைலத்துல் கதரை தேடிக்கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. இங்கே நீங்கள் கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம், ரெண்டு பேரு சண்டை போட்டதனால ஒட்டுமொத்த சமுதாயமும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. தனிப்பட்ட முறையில கொடுக்கல் வாங்கல்ல சண்டை. ஆனால் அவர்கள் போட்ட அந்த சண்டையில இந்த மார்க்கத்தில் இருக்கக்கூடிய, இந்த மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய கியாமத்து நாள் வரைக்கும் உள்ள முஸ்லிம்களுக்கு எவ்வளவு பாதிப்பு ஏற்படுத்தப்பட்டது. கண்ணியமிக்கவர்களை சிந்தித்து பாருங்கள். அவர்கள் சண்டை போடாமல் இருந்தால் லைலத்துல் கதிர் இரவு எந்த இரவு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்திருப்பார்கள். ரெண்டு பேர் போட்ட சண்டையினால இந்த மார்க்கத்தில கோடான கோடி முஸ்லிம்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை இதன் மூலமாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே தான் நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே அறிவிக்கின்ற பொழுது, நான் உங்களுக்கு தான தர்மங்களை விட, நோன்பை விட, தொழுகையை விட சிறந்த ஒரு செயலை நான் உங்களுக்கு அறிவித்து தரட்டுமா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்பார்கள். தான தர்மத்தை விட, கடமையான தொழுகையை விட, கடமையான நோன்பை விட ஒரு சிறந்த செயலை நான் உங்களுக்கு அறிவித்து தரட்டுமா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேண்டிய பொழுது சஹாபாக்கள் காலு பலா யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, நீங்கள் கண்டிப்பாக அதை அறிவித்து தாருங்கள் என்று சஹாபாக்கள்லாம் கேட்கிறான். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க தெரியுமா? அல் இஸ்லாஹு தாத்தல் பை, மக்களுக்கு மத்தியிலே இணக்கமாக வாழ்வது வணக்கத்தை விட சிறந்தது. நீங்கள் சண்டை போடாமல், நீங்கள் பிரிந்து செல்லாமல், உங்களுக்கு மத்தியிலே பிளவுகள் ஏற்படாமல், நீங்கள் இணக்கமாக, ஐக்கியமாக, கட்டுக்கோப்பாக, ஒரு ஜமாத்தாக, ஒரு ஒற்றுமையாக நீங்கள் வாழ்வது எதை விட சிறந்தது? நீங்கள் தொழும் தொழுகையை விட சிறந்தது, நீங்கள் நோற்கும் நோன்பை விட சிறந்தது, நீங்கள் வழங்கும் தான தர்மங்களை விட சிறந்தது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க.
நீங்கள் சண்டை போட்டால் மார்க்கத்தை மழுங்கடிக்கிறீர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, மார்க்கத்தை நீங்கள் சிரைக்கிறீர்கள். தலையில முடிய சிரைக்கிறோம், மொட்டை போடுதமா இல்லையா? அப்ப மொட்டை போடுகின்ற பொழுது ஒரு முடியாவது இருக்குமா? ஒரு முடி கூட இருக்காது. அப்படி மொட்டை போடுகின்ற பொழுது தலையில் இருக்கக்கூடிய அந்த முடிகள் எப்படி ஒன்றும் இல்லாமல் ஆகிவிடுகிறதோ அதே போன்று நீங்கள் சண்டை போட்டால் மார்க்கத்தில் உங்களுக்கு ஒன்றும் இல்லாமலே போயிடும். மார்க்கத்தில் இது நாள் வரைக்கும் நீங்கள் கடைபிடித்த நல் அமல்கள், வணக்க வழிபாடுகள், நீங்கள் செய்த தான தர்மங்கள், நீங்கள் தொழுத தொழுகைகள், நீங்கள் நோற்ற நோன்புகள், நீங்கள் செய்த ஹஜ்ஜுகள், நீங்கள் வழங்கிய ஜக்காத்துகள், சதக்காக்கள், சதக்கத்துல் ஃபித்ரு எல்லாமே ஒண்ணும் இல்லாம போயிடும். அப்ப மார்க்கத்தை மொட்டையடிக்கக்கூடிய, மார்க்கத்தை சிரைக்கக்கூடிய ஒரு மோசமான காரியம் என்னது? இஸ்லாமியர்கள் தங்களுக்கு மத்தியிலே பல பிரிவுகளாக பிரிந்து செல்வது, தங்களுக்கு மத்தியிலே அடிதடியில் ஈடுபடுவது, பல ஜமாத்துக்களாக பல குழுக்களாக பிரிந்து செல்வது மோசமானது என்று நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. ஒரு ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, ஜமாத் எனும் கட்டுக்கோப்பில் இருந்து எவன் தனியாக செல்லுகிறானோ அவன் ஷைத்தானுடைய கூட்டாளி. ஒரு ஜமாத்தாக, ஒற்றுமையாக, இணக்கமாக எவர்கள் ஐக்கியமாக வாழ்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹுடைய உதவி இருப்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. யதுல்லாஹி அலல் ஜமாஆ, ஜமாத்தின் மீது, ஜமாத்னா என்னது? ஒருங்கிணைப்பு, ஆர்கனைசேஷன், ஒற்றுமையாக இருப்பது, ஐக்கியமாக இருப்பது, ஒன்றுபட்டு செயல்படுவது, விட்டு கொடுத்து செயல்படுவது, பிணங்கிக் கொள்ளாமல் இணங்கிக் கொள்வது, இணக்கமாக வாழ்வது. தோளோடு தோளாக தொழுகையில் இருக்கிறோம், தொழுகை முடிந்த பிறகு கை கொடுக்கிறோம். அப்ப இந்த செயல்பாடு கியாமத் நாள் வரைக்கும் இஸ்லாமியர்களிடத்திலே இருக்க வேண்டும். இதுதான் சிறந்தது. இப்படிப்பட்ட இந்த ஜமாத்தின் மீது அல்லாஹுடைய உதவி இருப்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க.
யாருங்க பத்திரம் பிடிக்கிறா? பத்திரம் பிடிக்கிறதா? தனியா ஆ நீ பிடிக்கிறியா?
கண்ணியமிக்கவர்களே, இஸ்லாத்துல ஐம்பெரும் கடமைகள், இஸ்லாத்துல ஐம்பெரும் கடமைகள் இருக்கிறது. ஐம்பெரும் கடமைகளும் ஐக்கியத்தை உணர்த்துகிறது. ஐம்பெரும் கடமைகள் ஒற்றுமையை உணர்த்துகிறது. ஐம்பெரும் கடமைகள் இணக்கத்தை வலியுறுத்துகிறது. இரண்டாவதுதான் வணக்கம். கண்ணியமிக்கவர்களே, முதல்ல வணங்க முடியுமா? கலிமா தொய்யிபா, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். அகில உலகத்தை படைத்து பரிபாலித்து ரட்சிக்கக்கூடிய அந்த வணக்கத்திற்கு தகுந்தவன் அல்லாஹுவை தவிர வேற எந்த கடவுளுமே கிடையாது.
முதல்ல கலிமா தொய்யிபாவை ஏத்திருக்கிறோம், அப்படிதானே? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வினுடைய திருத்தூதராக இருக்கிறார்கள் என்று முதல்ல நாம என்ன சொல்றோம்? கலிமாவை சொல்லுகிறோம். அப்ப கலிமா சொல்வதின் மூலமாக, நாம் முஸ்லிமாக வாழ்வதின் மூலமாக, மூமினாக இருப்பதின் மூலமாக நாம் எப்படி ஆகிறோம்? இன்னமல் முஃமினூன இஹ்வத்துன். அல்லாஹ் அல் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், நிச்சயமாக இறை விசுவாசிகள் யாவரும் ஒரு தாய் ஒரு தந்தைக்கு பிறந்த உடன் பிறந்த சகோதரர்களை போன்றவர்கள். கலிமா தய்யிபா எந்த புள்ளியில் நம்மை இணைக்கிறது? கலிமா தய்யிபா ஒரு தாய் ஒரு தகப்பனுக்கு பிறந்த ஒன்றுபட்ட சகோதரர்களாக உங்களை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற ஏகத்துவ கலிமா இணைக்கிறது. கலிமா சொன்ன பிறகு நமக்கு வேற்றுமை உண்டா? நிறத்தால் வேற்றுமை உண்டா? இனத்தால் வேற்றுமை உண்டா? மொழியால் வேற்றுமை உண்டா? பணத்தால் வேற்றுமை உண்டா? பதவியால் வேற்றுமை உண்டா? எந்த வேற்றுமையே கிடையாது. அல்லாஹ்விற்கு நாம் அடிமைகள். நாம் அல்லாஹ்விற்கு நாம் உயர்ந்தவன் தாழ்ந்தவன், முதலாளி தொழிலாளி, ஆண்டி அரசன், மாணவ ஆசிரியர், எந்த வேறுபாடும் கிடையாது. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லிவிட்டால் நீங்கள் அல்லாஹ்வின் அடிமைகளாக இருக்கிறீர்கள். நீங்கள் பணக்காரனாக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, படித்தவராக இருந்தாலும் சரி, பாமரராக இருந்தாலும் சரி, கருப்பராக இருந்தாலும் சரி, சிவப்பராக இருந்தாலும் சரி, அப்ப நீங்கள் யாரு? கலிமா தய்யிபா என்பதை நீங்கள் மொழிந்து விட்டால் அது உங்களை ஒரு ஜமாத்தின் கீழாக கொண்டு வருகிறது. என்ன ஜமாத்து? நீங்கள் யாவரும் அல்லாஹ்வின் அடிமைகள். அப்ப நீங்கள் யாவரும் அல்லாஹ்விற்கு சரிசமமானவர்கள். உங்களுக்கு மத்தியில் எந்த விதமான ஏற்றத்தாழ்வு கிடையாது. உங்களுக்கு மத்தியில் எந்த பிளவும் கிடையாது. உங்களுக்கு மத்தியில் எந்த வேறுபாடுகளும் கிடையாது. உங்களுக்கு மத்தியில் எந்த பிரிவுகளும் கிடையாது. இன்ன ஹாதிஹி உம்மத்துக்கும் உம்மத்தம் வாஹிதா. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்ற பொழுது உங்களுடைய இந்த உம்மத்து ஒரே உம்மத்து. ரெண்டு உம்மத்து உண்டா? நாம யாரு? உம்மத்தே முஹம்மதியா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்து. இந்த உம்மத்தை ரெண்டா பிரிக்க முடியுமா? ஆனால் உம்மத்தில் ஒன்றுபட்டிருக்கிறோம், ஒரே உம்மத்தாக இருக்கிறோம், ஜமாத்தாக மாறுபட்டிருக்கிறோம். ஒற்றுமையில ஒரு கட்டுக்கோப்புல நாம எப்படி இருக்கிறோம்? ஒரே சமுதாயமா இருக்கிறோம், தொழுகைக்கு வர்றோம். அப்ப பலதரப்பட்ட மக்கள், பல சிந்தனை உடையவர்கள், பல கட்சி சார்பு உடையவர்கள், பல கொள்கை உடையவர்கள் இருந்தாலும் கூட தொழுகையில நாம வர்ற ஒன்று சேர்ந்தோம். தொழுகை ஒன்றிணைக்கிறது. கண்ணியமிக்கவர்களை சிந்தித்து பாருங்கள்.
ஜமாத் தொழுகை நடக்குது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஐங்கால தொழுகைகளை ஒவ்வொரு நாளைக்கும் கடமையாக்கி இருக்கிறான். ஏன் கடமையாக்கணும்? வீட்டுல தொழலாமா இல்லையா? ஏன் பள்ளிவாசலுக்கு வந்து தொழணும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், தகுந்த காரணமின்றி வீட்டில் தொழுதால் அந்த வீட்டை காட்டுங்கள், நான் நெருப்பை மூட்டுகிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றான். விறகுகளை கொண்டு போய் அந்த வீட்டை நான் எரிக்கிறேன் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். ஏன் அப்படின்னா பிரிஞ்சு தொழக்கூடாது. ஐங்கால தொழுகையை ஒரு மஹல்லாவை இஸ்லாம் இரண்டாவது கடமை தொழுகையின் மூலமாக ஒரு நாளைக்கு 5 தடவை இணைக்கிறதா இல்லையா? ஐங்கால தொழுகைகளை நாம் தனித்து தொழுவதை விட ஜமாத்துடன் தொழுவது, பள்ளிவாசலுக்கு வந்து தொழுவது 25 மடங்கு சிறந்தது தனியா தொழுறதை விட. இன்னொரு ஹதீஸ்ல வருகிறது, புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, 27 மடங்கு சிறந்தது. தனியா வீட்டுல தொழுகிறதை விட நீங்கள் கட்டுக்கோப்பாக ஒரு ஜமாத்தாக நீங்கள் நின்று தொழுதால், தோளோடு தோள் நின்று நீங்கள் முட்டுக்காலோடு முட்டுக்காலு, கைகளோடு கை கோர்த்து ஒரே கட்டமைப்பில் நீங்கள் இருக்கின்ற பொழுது அந்த ஐக்கியத்திற்கு, அந்த இணக்கத்திற்கு, அந்த ஒற்றுமைக்கு கூலி எவ்வளவு கிடைக்கிறது? 25 மடங்கு கூலி கிடைக்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றான். அப்போ ஒரு மஹல்லாவில் வசிக்கக்கூடிய அந்த மக்களை ஒற்றுமைப்படுத்துவது என்னது? தொழுகை. இரண்டாவது கடமை தொழுகை. எத்தனை தடவை ஒற்றுமைப்படுத்துகிறது? 5 தடவை ஒற்றுமைப்படுத்துகிறது. அப்ப இஸ்லாத்தினுடைய இரண்டாவது கடமை தொழுகை கூட இஸ்லாமியர்கள் வேறுபட்டு விடக்கூடாது. உம்மத்தாக ஒன்றுபட்டிருக்கக்கூடிய நீங்கள் ஜமாத்தாக பிரிந்து செல்லக்கூடாது, ஜமாத்தாகவும் ஒன்றுபட வேண்டும் என்று இஸ்லாம் அந்த தொழுகையில் நிரூபித்து காட்டுகிறது. மஹல்லா வாசிகளை ஐங்கால தொழுகைகள் 5 தடவை ஒற்றுமைப்படுத்துவதை போன்று ஒரு ஊரில் இருக்கக்கூடிய பல மஹல்லா வாசிகளை வாரத்தில் தொழப்படக்கூடிய ஜும்மா தொழுகை ஒன்றுபடுத்துகிறது. ஜும்மானா என்ன அர்த்தம்? ஆனா வெள்ளிக்கிழமையா? ஜும்ஆ என்பதற்கு என்ன அர்த்தம் தெரியுமா? எல்லாம் ஒன்று சேர்ந்து தொழக்கூடிய தொழுகை. நமக்கு வெள்ளிக்கிழமை தொழுகைன்னு சொல்றான், அதற்கு அர்த்தம் என்னது? ஜமாத்து, ஜும்ஆ, ஜம, ஒன்று இணைந்தார்கள். அப்ப பல ஊர் மக்கள், ஒரு ஊரில் இருக்கக்கூடிய பல மஹல்லாவாசிகள் எல்லோரும் ஒன்று திரண்டு ஒன்று சேர்ந்து தொழக்கூடிய தொழுகைக்கு என்ன பேரு? ஜும்மா தொழுகை. அப்ப கண்ணியமிக்கவர்களே, அப்ப மஹல்லாவாசிகளை ஒன்று திரட்டுவது ஐங்கால தொழுகைகள். ஒரு ஊரையே ஒன்று திரட்டக்கூடிய, ஒரு ஊரையே ஒரு கொடையின் கீழ், ஒரு ஜமாத்தின் கீழ், ஒரு தலைமையின் கீழ், ஒரு இமாமின் கீழ் ஒன்று திரட்டக்கூடிய தொழுகை என்னது? ஜும்மா தொழுகை. அப்ப வாரத்திற்கு ஒரு தடவை அப்ப ஊர்வாசிகளை இஸ்லாம் அந்த ஜும்மா தொழுகையின் மூலமாக ஒன்று திரட்டுகிறது.
கண்ணியமிக்கவர்களே, பல ஊர்வாசிகளை வருஷத்துக்கு 2 தடவை இஸ்லாம் ஒன்று திரட்டுகிறது. எது? 2 பெருநாள் தொழுகை. 2 பெருநாள் தொழுகை எங்க தொழணும்? திடலை நோக்கி தொழ வேண்டும். திடலை நோக்கி ஏன் தொழ வேண்டும் இஸ்லாம் சொல்லுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 9 ஆண்டு கால ரமலானை சந்தித்தார்கள். ஒரு வருஷத்துல தான் திடல் நோக்கி தொழவில்லை. மழையின் காரணமாக திடல் நோக்கி தொழாமல் மஸ்ஜிது நபவியில தொழுதாங்க. மீதி 8 ரமலான்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை நோக்கி சென்றார்கள்? திடலை நோக்கி சென்றார்கள். ஏன் திடலை நோக்கி சென்றார்கள்? பல ஊர் மக்களை ஒரே குடையின் கீழ், ஒரே கொடையின் கீழ், ஒரே ஜமாத்தின் கீழ் ஒன்றுபடுத்துவதற்காக வேண்டி எம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருநாள் தொழுகையை திடலில் நடத்தினார்கள். நீங்க இங்க நடத்தினா இங்க ஜமாத்து தான் வரும், இந்த மஹல்லா ஜமாத்து தான் வரும். நீங்கள் திடலை நோக்கி தொழுதா, திடல்ல பெருநாள் தொழுகை வைத்தால் பல ஜமாத்தார்கள், பல ஊர்வாசிகள் அங்கே ஒன்றிணைவார்கள். ஒரு ஐக்கியத்தை இஸ்லாம் வருஷத்துக்கு 2 தடவை ஏற்படுத்துகிறது. அகில உலக ஐக்கியத்தை, அகில உலக ஒற்றுமையை எது நிலைநாட்டுகிறது? ஹஜ்ஜி. இஸ்லாத்தினுடைய கடமை ஹஜ்ஜின் கடமை இருக்குதா இல்லையா? ஹஜ்ஜி என்ற கடமை அரஃபா பெருவெளியில் பாருங்கள், அது அகில உலக ஒற்றுமை. நீங்கள் ஒரே கிடையின் கீழ் உலகத்தில் எந்த ஊரில் பிறந்தாலும், எந்த மண்ணில் பிறந்தாலும், எந்த இனத்தில் பிறந்தாலும், எந்த மொழி பேசினாலும், நீங்கள் எந்த நிறத்தில் இருந்தாலும், நீங்கள் யாராக இருந்தாலும், நீங்கள் ஹஜ்ஜி செய்கின்ற பொழுது எல்லா நாட்டில் உள்ள முஸ்லிம்களும் ஒன்று சேர்றாங்க இல்லையா? உலகத்தில பல கோடியில் இருக்கக்கூடிய, கடைக்கோடியில் இருக்கக்கூடிய ஐரோப்பியர்கள், கருப்பினத்தவர்கள், சிவப்பினத்தவர்கள், வெள்ளை இனத்தவர்கள், மாநிலத்தவர்கள், எல்லா ஒட்டுமொத்த அந்த அகில உலக ஒற்றுமையை எது நிலைநாட்டுகிறது? ஹஜ்ஜி நிலைநாட்டுகிறது. அப்ப கலிமா தொய்யிபா ஒற்றுமை நிலைநாட்டுகிறது. தொழுகை, ஐங்கால தொழுகை ஒற்றுமை நிலைநாட்டுகிறது. வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகை, பேரே ஜும்மானா ஒன்று சேர்ந்து தொழுவது, ஜும்மா தொழுகை ஒற்றுமை நிலைநாட்டுகிறது. வருஷத்துக்கு 2 தடவை பெருநாள் தொழுகை, அது ஒற்றுமை நிலைநாட்டுகிறது. ஹஜ் என்பது என்னது? அகில உலக ஒற்றுமையை ஏற்படுத்துகிறது. அப்ப கண்ணியமிக்கவர்களே, ஜக்காத்து கொடுக்குறீங்களா இல்லையா? ஜக்காத்தின் மூலமாக ஏழை பணக்காரர்களுக்கு மத்தியில பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை சமநிலைப்படுத்துகிறது. ஏழை கீழே இருக்கக்கூடாது, பணக்கார மேல இருக்கக்கூடாது. 2 பேரும் பொருளாதாரத்தில் சமநிலை வகிக்க வேண்டும் என்று சொன்னால் உனது பொருளாதாரத்தில் இருந்து 2.5% ஏழைகளுக்கு கொடு. பொருளாதாரத்தில் ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது, பொருளாதாரத்தில் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இருக்கக்கூடாது. பொருளாதாரத்தில் சமநிலையை, ஒற்றுமையை, ஒரு ஐக்கியத்தை ஜக்காத்தின் மூலமாக இஸ்லாம் சொல்லுகிறது. நோன்பு இருக்குது, நோன்பு வைக்கிறோமா இல்லையா? கண்ணியமிக்கவர்களே, அப்ப நோன்பு ஏன் வைக்கிறோம்? கண்ணியமிக்கவர்களே, ஏழைகள் படக்கூடிய அவஸ்தைகளை, வறுமை நிலையில் வாடிக்கொண்டிருக்கக்கூடிய அவனுடைய பசி கொடுமையை உணர்ந்து கொண்டு அவனுக்கு உதவிட வேண்டும், அவனை கைவிட்டு விடக்கூடாது. கடைகோடியில் இருக்கக்கூடிய ஒரு அப்பாவியை கூட இஸ்லாம் இந்த நோன்பின் மூலமாக பாதுகாக்கிறது என்று சொன்னால் ஐம்பெரும் கடமைகளும் இஸ்லாம் எதை உணர்த்துகிறது? கண்ணியமிக்கவர்களே, ஒற்றுமையை உணர்த்துகிறது. அந்த ஒற்றுமையின் மூலமாகத்தான் எதையும் சாதிக்க முடியும், அல்லாஹுடைய உதவி வரும். அந்த ஒற்றுமை இல்லாததின் காரணமாக நாம் பாதித்த பாதிப்புகள், நாம் சந்தித்த பாதிப்புகள் ஏராளம். அதுல ஒன்று லைலத்துல் கதரை சொல்லலாம். அப்ப கண்ணியமிக்கவர்களை சிந்தித்து பாருங்கள். அப்ப நமக்கு மத்தியில இஸ்லாத்தினுடைய கடமைகள், ஐம்பெரும் கடமைகள் எதை சொல்லுகிறது என்று சொன்னால் ஒற்றுமையில் என்னாத்துகிறது? ஜமாத்துல நிக்கிறோமா இல்லையா? தொழுகைக்காக சஃப்பு சஃபா நிக்கிறோமா இல்லையா? அப்ப சஃப்புல நீங்கள் பிரிந்து விடாதீர்கள், உள்ளங்கள் பிரிந்து விடும். சஃப்புல இடைவெளி விட்டால் உள்ளங்களுக்கு இடைவெளி ஏற்படுகிறது. அப்ப இஸ்லாம் என்ன சொல்லுகிறது? சஃபின் மூலமாக உடலை மாத்திரம் சேர்க்கவில்லை, உள்ளத்தையும் சேர்க்கிறது. அப்ப கண்ணியமிக்கவர்களே, அப்ப நாம பல பிரிவுகளா இருக்கலாம், தப்பு கிடையாது. ஆனா பிளவுகள் படக்கூடாது. கண்ணியமிக்கவர்களே, தொழுகையில் ஒன்று சேர்வது போல, ஹஜ்ஜில் ஒன்று சேர்வது போல, இப்படி எல்லா விஷயத்திலும் நாம் ஒன்று சேர்வது போல நமக்குண்டான உரிமைகளிலும் ஒன்று சேர வேண்டும். பல பேர் பல கட்சியில் இருப்பான், பல பேர் பல கொள்கையில் இருப்பான். ஆனால் நீங்கள் பிரிந்து சென்று விட்டால் பாதிக்கப்படுவது யாரு? அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான், வ அதீவுல்லாஹ வ அதீவுர் ரசூல் வ அதீவுல்லாஹ வ ரசூலஹு. நீங்கள் அல்லாஹ்விற்கு கட்டுப்படுங்கள், அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்படுங்கள். வலா தனாசஉ, நீங்கள் ஒருவருக்கொருவர் பிணங்கிக் கொள்ளாதீர்கள். ஃபதப்ஷலு, ஒருவருக்கொருவர் நீங்கள் பிணங்கிக் கொண்டால் நீங்கள் குன்றி போய் விடுவீர்கள், நீங்கள் சிதறி போய் விடுவீர்கள். வததுஹப ரீஹுக்கும், உங்களுடைய பலம் குன்றி போய்விடும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா லகீதும் ஃபிஅத்தன் ஃபஸ்புது. நீங்கள் ஒரு களத்திலே எதிரிகளை சந்தித்தால் அவர்களை எதிர்கொள்வதில், சந்திப்பதில் உறுதியாக இருங்கள். வதுகுருல்லாஹ கசீரா, அந்த நேரத்தில் அல்லாஹ்வை அதிகமாக தியானிங்கள். லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். அப்ப எதிரிகளை சந்திப்பதில் கூட இந்த சமுதாயம் எந்த அளவுக்கு பிளவுபட்டிருக்கிறது. ஒரு சாரத்தை சுக்கு நூறா கிழிச்சா ஒண்ணு சேர்க்க முடியுமா?
லேசா கிழிஞ்சிருக்குது அப்படின்னா தச்சிடலாம்.
உட்காந்துருக்காங்க. அவங்க சின்ன
ஆனா அது கந்தல் கந்தலாக போனால் கந்தலை ஒண்ணு சேர்க்க முடியுமா? குப்பையில தான் தூக்கி போட முடியும்.
இதுல கடை இருக்கு.
அப்ப கண்ணியமிக்கவர்களே, பிரிவு இருந்தால் சேர்த்து விடலாம், பிளவுகள் இருந்தால் சேர்த்து வைக்க முடியாது. நீங்கள் பிளவு பெற்றால் வெற்றி பெறவே முடியாது. நீங்கள் முஸ்லிம்களாக இருந்தாலும் கூட அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நீங்கள் எதிரிகளை சந்திப்பதாக இருந்தால் பொறுமையாக இருங்கள், அல்லாஹுவை நினைவு கூறுங்கள், உறுதியாக இருங்கள், வெற்றி உங்களுக்கு இருக்கிறது. நீங்கள் பிணங்கிக் கொண்டால் நீங்கள் சிதறி போய் விடுவீர்கள், உங்களுடைய பலம் குன்றி போய்விடும் என்று எல்லாம் வல்ல அல்லாஹ் அல் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். ஆகவே கண்ணியமிக்கவர்களே, இஸ்லாம் எல்லா காலகட்டத்திலையும் என்னத்தை சொல்லுது அப்படின்னா ஒற்றுமையை தான் சொல்லுகிறது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வஸ்ஸுல்ஹு கைர், இணக்கம் தான் சிறந்தது. ரெண்டாவது தான் வணக்கம். வணக்கத்துல கூட ஒற்றுமை கிடையாது. கண்ணியமிக்கவர்களே, அப்ப வணக்கத்தை விட இணக்கமாக, சமாதானமாக, சகோதரத்துவமாக, ஒற்றுமையாக ஓர் அணியில் இருப்பதுதான் சிறந்தது என்று எல்லாம் வல்ல அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். லைலத்துல் கதரை தவறவிட்டதற்கு காரணம் சஹாபாக்கள் 2 பேர் போட்ட சண்டையினால கியாமத்து நாள் வரைக்கும் ஒட்டுமொத்த இந்த சமுதாயம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. நாம சண்டை போட்டே இருந்தா கியாமத்து நாள் வரைக்கும் வெற்றி பெறவே முடியாது. நாம சண்டை போட்டே இருந்தா நாம் தோல்வியைத்தான் தழுவோம். ஈமான்ல வெற்றி பெறலாம், ஆனால் உலகத்தில் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் இஸ்லாம் சொல்லியது போன்று நீங்கள் தொழுகையில் மாத்திரம் ஒத்துமையா இருக்கக்கூடாது. எல்லாரும் ஒண்ணு சேர்றீங்க தொழுகையில, நமக்கு எதிராக ஒரு பிரச்சனையா ஒண்ணு சேர மாட்டேங்கிறீங்க. கண்ணியமிக்கவர்களே, அந்த ஒற்றுமையை நீங்கள் இல்லாட்டது வரைக்கும் நீங்கள் இந்த உலகத்தில் வெற்றி பெற முடியவே முடியாது என்பதனை எல்லாம் வல்ல அல்லாஹ் அழுத்தம் திருத்தமாக சொல்லிவிட்டான். எதுல்லாஹி அலல் ஜமாஆ, ஒன்றுபட்ட ஜமாத்தின் மீதுதான் அல்லாஹ்வுடைய உதவி இருக்கிறது. உம்மத்தாக ஒன்றுபட்டிருக்கிறோம், ஆனால் ஜமாத்தாக வேறுபட்டிருக்கிறோம். அந்த ஜமாத்திலும் ஒற்றுமை வேண்டும் என்பதைத்தான் லைலத்துல் கதிர் நமக்கு உணர்த்தி காட்டுகிறது. எனவே இன்ஷா அல்லாஹ் நாம் ஒன்றுபட்ட ஒரே சமுதாயமாக ஓரணியில் நின்று நாம் மார்க்கத்திலும் வெற்றி பெற வேண்டும், உலக காரியங்களிலும் வெற்றி பெற வேண்டும்.
அடுத்து அடுத்து போது அரை மணி நேரம்.
அப்படிப்பட்ட வாய்ப்பினை எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கு வழங்கி அருள் புரிவானாக.
எப்படியும் 1 மணிக்கெல்லாம் முடியும் பாருங்க.
வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.